Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம kaadai roast தாங்க செய்ய போகிறோம். அது சிம்பிளான முறையில் செய்யலாம். நான் பார்த்தீங்கன்னா 4 kaadai எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் ஃபுல்லாகவே அப்படியே கட் பண்ணாத சேர்க்க போகிறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சோம்புத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கார மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவுங்க. அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அதே மாதிரி கார்ன்ஃப்ளவரும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் திட்டமாக சேர்த்துக்கிறேங்க. தேவைப்படும் போது கொஞ்சம் அதிகமாக. ஒரு அரை எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துக்கலாங்க இதில். அவ்வளோதாங்க. இது நல்லா மசாலாவை ஃபஸ்ட்டு கையால் பிசைஞ்சிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சமையல் எண்ணெய் தான், அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மசாலாவை இப்போ நம்ம இந்த காடையில் சேர்த்துக்கலாங்க. எல்லா இடத்துலையும் நல்லா பரவுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்ருங்க. காரம் உப்புலாம் நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கொஞ்சம் சேர்க்கணுன்னா கொஞ்சம் காரம் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மசாலா போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் எண்ணெயில் போட்டு ரொம்ப வறுக்கலைங்க, நான் தவாவில் தான் வறுக்கிறேன். நீங்கள் வேணும்னா அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
அந்த காலம்.
என்னம்மா தூக்கி ஆம்பளை பொம்பளைன்னு பாக்குற மாதிரி பாக்குற? கையால எடுத்து வைமா.
என்னம்மா இரு வரேன். லைட்டாக திருப்பி விட்டுக்கலாங்க. கையாலே திருப்பி விட்டுக்கலாம் லைட்டாக. இப்போ சூடு ஏறல இன்னும். இந்த பக்கம் தூங்குறவங்கள அந்த பக்கம் திருப்பி போடுங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.